உங்க பேர் என்ன?
கலீல் மேடம்.
என்ன படிச்சிருக்கீங்க?
10வது.
உங்க பேர் என்ன?
Deepak Raj.
நீ என்ன படிச்சிருக்கீங்க?
BA.
சரி, வெயிட் பண்ணுங்க சார்.
சொல்லுமா.
சார், ரெண்டு பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க சொன்னீங்க, அது கொஞ்சம் தப்பா தெரியுற மாதிரி இருக்குங்க சார்.
தப்பா தெரியுதா? என்ன தப்பா தெரியுது?
சார், கலீல் அவர் 10th படிச்சிருக்காரு, அவருக்கு 25,000 சம்பளம் போட சொல்லியிருக்கீங்க.
ஆமா, ம்,
தீபக் டிகிரி முடிச்சிருக்காரு, அவருக்கு 15,000 சம்பளம் போட சொல்லியிருக்கீங்க.
கரெக்டு தாம்மா. உனக்கு என்ன டவுட் அதில்?
சார், டிகிரி படிச்சவருக்கு 15,000மும் 10th படிச்சவருக்கு 25,000மும் சம்பளம் போட சொல்லியிருக்கீங்களே சார்.
கரெக்டுமா. இவன் படித்ததுக்கு ஏற்ற சம்பளம், அவன் திறமைக்கு ஏற்ற சம்பளம், அதனால தான் இந்த வித்தியாசம்.
புரியலைங்க சார்.
அப்படியே ஃப்ளாஷ்பேக்கை பார், புரியும். ரெண்டு பேரும் இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க. ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் ஆன்சர். ஒரு செல் உயிரினம் எது?
அமீபா.
அமெரிக்காவை கண்டுபிடித்தது யார்?
Vasco da Gama.
Okay. கொம்பிலே கண் இருக்கும் உயிரினம் எது?
நத்தை.
ஓகே. உலகத்தை முதலில் சுற்றி வந்தவர் யார்?
மெகலன்.
ஓகே. விமானத்தை கண்டுபிடித்தது யார்?
John Wright brothers.
நமக்கு முன்னாடியே சொல்லிட்டானே.
Okay, good. ரேடியத்தை கண்டுபிடித்தது யார்?
Mary
Marie Curie.
Okay. நின்று கொண்டே தூங்கும் விலங்கு எது?
As.
குதிரை.
ஓகே, மோஸ்ட்லி ரெண்டு பேருமே கரெக்டாக பதில் சொல்லிட்டு வந்தீங்க. இப்போ நான் கேட்கறதுக்கு யோசித்து பதில் சொல்லுங்க. தொடப்பக்கட்டை கண்டுபிடித்தது யார்?
கிராமத்து பாட்டி சார்.
Okay, good. தலைவாரும் சீப்பை கண்டுபிடித்தது யார்?
நம்ம ராமசுந்தரான
நாம் அன்றாடும் பயன்படுத்தும் செருப்பை கண்டுபிடித்தது யார்?
சார், இன்னொரு வாட்டி அந்த கொஸ்டினை கேளுங்க சார்.
சார். அன்றாடம் பயன்படுத்தும் செருப்பை கண்டுபிடித்தது யாருன்னு தான் சார் கேக்குறீங்க. நம்ம குப்புசாமி கொள்ளு தாத்தா.
குப்புசாமி கொள்ளு தத்தாவா?
என்னப்பா தம்பி, முதல்ல எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருந்த, இப்போ எதுக்குமே பதில் சொல்ல மாட்ற. இவர் தான் பதில் சொல்லிட்டு இருக்காரு.
சார், இதெல்லாம் நான் படிக்கவே இல்லை சார்.
அப்போ தம்பி, ஸ்கூல்ல படித்தது காலேஜில் படித்ததை பற்றி கேட்டால் கரெக்டாக சொல்லுவேன். பொதுவாக கேட்டால் உனக்கு சொல்ல வராது இல்லையா?
இதெல்லாம் சொல்லித்தரதா சொல்லிட்டு இருப்பேன் சார், சொல்லி தரலையே.
அப்படியா தம்பி? சொல்லி கொடுத்துருந்தா சொல்லியிருப்பீங்க இல்லையா? இவர் வந்து பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் போய் படிச்சுட்டு வந்து இப்போ நான் கேட்க கேட்க டக்கு டக்குன்னு பதில் சொல்கிறார். கரெக்டா
இதெல்லாம் எந்த யூனிவர்சிட்டியில சொல்லி தராங்க?
சுய அறிவு இருந்தாலே இதெல்லாம் சொல்லிடலாம்ப்பா.
தம்பி? ஒரு நிமிஷம் இங்கே பாரு. சேஃப்டி பின்னு போடுற சட்டை, இது மாதிரி பல விஷயங்கள் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோம்ல, இதெல்லாம் கண்டுபிடிச்சது யாருன்னு எவனுக்கும் தெரியாது. ஆனால் இந்த தம்பி மட்டும் சொல்லிச்சு. என்ன தைரியம்னா அதுக்கான எவிடன்ஸே இல்லை என்ன கேட்டாலும். அப்போ டைமிங் சென்ஸு, ஒரு மனுஷன் டக்குன்னு தக்கவாறு அந்த நேரத்துக்கு என்ன மேனேஜ் பண்ணுவோ பண்ணக்கூடிய அறிவும் திறமையும் இந்த தம்பிக்கிட்ட இருக்கு.
அப்போ காலேஜ்ல படிக்கிறது பிரயோஜனம் இல்லையா சார்?
அப்படி இல்லைப்பா, காலேஜில் படிக்கிறது பிரயோஜனம் இருக்கு, அது ஓரளவுக்கு தான். ப்ராக்டிக்கல் இருக்குல்ல, நடைமுறையில் நீ வந்தப்பறம் தான் நிறைய கற்றுக்க முடியும். வெறும் ஏட்டு சுரக்காய் கறி குதவாது. பாடத்தை மட்டும் படிச்சுட்டு அப்படியே மக்கப் பண்ணதை எழுதி பாஸ் பண்ணுறது, கோல்டு மெடலிஸ்ட் ஆகிறது முக்கியமே இல்லை. உன் சர்டிஃபிகேட்டை பார்த்தேன். ப்ராக்டிக்கலாக நீ என்ன கற்றுக்கிறியோ அதுதான் வாழ்க்கைக்கு பயன்படும். இப்போ நீ படித்தது ஒரு கூகுளில் அவர் சர்ச் பண்ணாலும் காட்டும், நான் சர்ச் பண்ணாலும் காட்டும், குழந்தை சர்ச் பண்ணாலும் காட்டும். அப்போ அதுக்கு மீனிங் தெரிஞ்சுக்க தான் நம்ம படிக்க வேண்டியிருக்கு. அதனால படிப்பும் தேவைதான், ஆனால் படிப்பு மட்டுமே வாழ்க்கையாகாது. நடைமுறையில என்னென்ன நீ அனுபவப்படுறியோ அதை தான் உன்னை பண்படுத்தும், வாழ்க்கையை மேம்படுத்தும். புரியுதா?
சார் இப்போ எனக்கு வேலை தருவீங்களா, அவருக்கு வேலை தருவீங்களா சார்?
சரிப்பா, இருக்கிறது ஒரு வேலை, நான் யாருக்கு தர்றது நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்க.
சார், இவர் எங்க போனாலும் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் தான் சார் கேட்பாங்க. ஆனா வேலை தர மாட்டாங்க சார். நான் 2-3 கம்பெனில வேலை செஞ்சிருக்கேன் சார். எங்க போனாலும் போயிச்சுப்பேன் சார். இந்த வேலையை இவருக்கே கொடுத்துருங்க சார்.
தம்பி, அவர் பேசுனது கேட்டியா? இதுதான் ப்ராக்டிக்கல், இதுதான் நடைமுறை. நான் அவனுக்கு அந்த ஹெல்ப் பண்ணேன், இவனுக்கு இந்த ஹெல்ப் பண்ணேன், நான் வந்து அதை பண்ணுவேன்னு சொல்கிறத விட ப்ராக்டிக்கலாக என்ன பண்ண முடியும் அதை தான் இப்போ அவர் பண்ணியிருக்காரு. பரவாயில்ல சார், அவருக்கு வேலை கொடுங்க. அவருக்கு தன்னம்பிக்கை, வேற எங்கேயோ வேலை கிடைச்சிரும், எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை சார், இங்கே இல்லைன்னு இன்னொரு இடம். ஆனால் நீங்கள் இப்போ தான் படிச்சுட்டு வந்திருக்கீங்க, இந்த கம்பெனி கிடைக்கலாம், திருப்பி 100 கம்பெனி ஏறணும், இந்த நல்ல எண்ணம்லாம் ஒரு செகண்டில் சொல்லி காமிச்சார். என் கம்பெனியில் 2 வேலை இருக்குது, ஆனால் சம்பளம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், தப்பாக நினச்சிடாதீங்க. படித்தவங்களுக்கு சம்பளம் குறைவாக கொடுக்கறது தப்பாக கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அனுபவம் கற்றுக்கிறதுக்காக உனக்கு சம்பளம் குறைவாக இருக்கும். இவருக்கு அனுபவம் இருக்கிறதால சம்பளம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க, வாங்கிக்க, நாளைக்கு ஜாயின் பண்ணுங்க. சரியா?
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
இப்போ புரியுதுங்க சார் நீங்கள் ஏன் அப்படி அப்பாயின்மெண்ட் கொடுக்க சொன்னீங்கன்னு. ஓகேங்க சார், நான் கொடுத்துட்றேங்க சார்.
ஓகே. இப்படி தான் கோடி கோடியாக கொடுத்து காலேஜில் படிக்க வைக்கிறாங்க. ஆனால் முதல்ல போய் ஜாயின் பண்ணோன்னா ரொம்ப கம்மி சம்பளம் தராங்க. காரணம் அனுபவம் இல்லைன்ட்டு. அதனால் அனுபவன்றது மிகப்பெரிய படிப்பு, அது எல்லாருக்கும் தேவை.